PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. ராமன் எத்தனை ராமனடி என்ற திரைப்படம் 6வது நாள் வசூல் எந்தெந்த தேட்டரில் ஓடுன்னு தான் பார்க்க போகிறோம். 50 ஆண்டுகளுக்கு பிறகும் ரீ ரிலீஸில் சக்க போடு போட்டு நடிகர் திலகத்தோட ரசிகர்கள் கொண்டாடும் அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு திரைப்படமாக அமைந்தது. புதிய திரைப்படங்களை வீழ்த்தும் அளவுக்கு இந்த திரைப்படத்திற்கு வசூல் ரீதியாக நல்ல ஒரு வசூல். 1970ஆம் ஆண்டு பி மாதவன் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம். MS Viswanathan இசையில் KR Vijaya, நடிகர் திலகம், sivajiganesan மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பாங்க. முத்துராமன், பத்மினி போன்ற பலர் நடிச்சிருந்தாலும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சுவாரஸ்யமான ஒரு திரைப்படம். எம்.என். நம்பியார் அவர்கள் வில்லனாக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். படத்தில் பொறுத்த வரைக்கும் ஒரு விறுவிறுப்பான ஒரு 3-4 கதாபாத்திரத்தில் நடிகர் திலகம் அவர்கள் நடிச்சிருப்பார். உண்மையிலே இந்த திரைப்படத்தை தேட்டரில் சரி, நீங்கள் இதுக்கு முன்னே பார்த்துருந்தாலும் சரி, ஒரு வெள்ளை படமாக இருந்தாலும் 4K தரத்தில் ஸ்ரீ கணேசன் பிரிண்ட் இந்த திரைப்படத்தை ரீலீஸ் பண்ணியிருக்காங்க. சத்யா மூவி ஒரு சூப்பரான ஒரு திரைப்படங்க. இந்த திரைப்படத்தை முழுக்க முழுக்க நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஆனந்த கண்ணீர் வரும். தன்னை லவ் பண்ணவனை பார்த்தீங்கன்னா ஒரு வெகுளித்தனமான ஒரு கேரக்டரில் இருந்து எம்.என். நம்பியார் அவரோட பொண்ணு தான் KR Vijaya. அவங்கள லவ் பண்ணுவார், மாப்பிள்ளைன்னு சொல்லி அசிங்கப்படுத்துவார். சில விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாடலும் முத்து முத்தான பாடல்களை கொடுத்துருப்பார் MS Viswanathan அவர்கள். அந்த பாடலுக்கு ஏற்றால் போல சூப்பராக நடிச்சிருப்பார் நடிகர் திலகம் அவர்களை பொறுத்த வரைக்குமே. அவரை போல எந்த ஒரு நடிகனும் நடிக்க முடியாது. அதனால தான் அவரோட பேரும் நடிகர் திலகம் என்று ஒரு பெயர் பெற்ற ஒரு நடிகனாக விளங்கினார். நடிகர் திலகத்தின் ராமன் எத்தனை ராமனடி பட்டி தொட்டியெல்லாம் ஒரு 60 தேட்டருக்கு மேலே தமிழகத்தில் ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க. பெங்களூர்லேயும் பண்ண போகிறாங்க. அதனை தொடர்ந்து கோவை மாவட்டத்துலேயும் ரீ ரிலீஸ் நெக்ஸ்ட் வீக் இந்த திரைப்படம் இது பண்ணாங்க. நிறைய பேர் கேட்டிருக்காங்க, கோவையில் எந்த தேட்டரில் ஓடுது, சென்னையில் எந்த தேட்டர் ஓடுது அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டிருக்காங்க. என்னென்ன திரையரங்கில் ஓடுன்னு சொல்லி உங்களுக்கு திரையரங்கு வரிசை பட்டியலும் கொடுக்கணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ரசிகர்கள் ஒரு கொண்டாடும் அளவுக்கு மதுரையிலேருந்து எல்லா ஊர்கள்லையும் பார்த்தீங்கன்னா கட் அவுட் பேனரை பார்த்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பு. இப்போ நான் இருக்கிற அஜித், விஜய், இந்த மாதிரி சூர்யா நிறைய நடிகர்கள் இருக்கிறாங்க. எத்தனையோ நடிகர்கள் இருந்தாலும் சூப்பர் ஸ்டார் யார் இருந்தாலும், ஆனால் அன்றைய ஒரு சூப்பர் ஸ்டார் அளவுக்கு பிரமாதமான ஒரு நடிகர் திலகம் என்ற ஒரு பெயர் பெற்ற ஒரு நடிகனோட திரைப்படம் ராமன் எத்தனை ராமனடி. இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் இன்று கலக்கி கொண்டு வருகிறது. ரசிகர்களை எதிர்பார்த்த அளவுக்கு பூர்த்தி செய்யும் அளவுக்கு போர்க்கை தரத்தில் ஒரு வெள்ளை கலர் என்ற ஒரு தரமான ஒரு திரைப்படம் தான் கொடுத்துருக்காங்க போர்க்கை தரத்தில். நீங்கள் தயவு செய்து தேட்டரில் போய் இந்த திரைப்படத்தை பாருங்கள். மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக இந்த திரைப்படத்தை ஆகுங்க. உங்கள் ஊர்களை பொறுத்த வரைக்கும் இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் எங்கெங்கே ஓடுதுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சென்னையில் கேசினோ தேட்டரில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் போயிட்டுருக்கு. கேசினோ தேட்டரில் 7 மணி ஷோ இன்று வரைக்கும் போட்டிருக்காங்க. நாளை மறுநாள் புதிய திரைப்படம் வந்து திரும்பியும் கண்டினியூ பண்ணி ஓடினாலும் இந்த திரைப்படம் சென்னையில் ரெகுலராக ஓடும். 7 மணி ஷோ தாங்க ரெகுலராக சென்னை கேசினோ தேட்டரில் போட்டிருக்காங்க. அதை தொடர்ந்து மதுரை அண்ணாமலை திரையரங்கில் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் 6:30 ஷோ போட்டிருக்காங்க. ஈவினிங் 6:30 ஷோ 80 ரூபா 100 ரூபா தாங்க டிக்கெட்டு. ஈவினிங் 6:30 ஷோ ரெகுலராக மதுரையில் போட்டிருக்காங்க. அதை தொடர்ந்து வேலூர்லேயும் ஒரு திரையரங்கில் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் 7 மணி ஷோ போட்டிருக்காங்க. ரெகுலராக இந்த திரைப்படத்தை நீங்கள் கண்டு மகிழலாம். ராமன் எத்தனை ராமனடி கட் அவுட் பேனர்கள்லாம் புதிய திரைப்படத்தோட பிரம்மாண்டமான ஒரு கட் அவுட் பேனர்கள் டிஜிட்டல் முறையில் இந்த அளவுக்கு ஒரு திரைப்படம் வருமானு தெரியாது. அது வெள்ளை திரைப்படத்தில் இந்த அளவுக்கு திரையரங்கில் ரசிகர்கள் விரும்பி பார்ப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கும் அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக 50 ஆண்டுகளுக்கு பிறகு யாரும் இப்படி இறக்கிருக்க முடியாது. எந்த ஒரு நடிகரோட திரைப்படம் வெள்ளை திரைப்படம் திரையரங்கில் இப்படி ரீ ரிலீஸில் ஓடி இருக்காரு. அது நடிகர் திலகத்தோட ஒரு திரைப்படம் தான். நடிகர் திலகத்தின் ராமன் எத்தனை ராமனடி படத்தோட கிளைமேக்ஸ் வரைக்கும் படத்தை இருந்து ரசித்து ரசனையாக பார்க்கக்கூடிய ஒரு திரைப்படம் என்றாலே இந்த ராமன் எத்தனை ராமனடி. அப்போவே பார்த்தீங்கன்னா தேட்டரில் 130 நாளுக்கு மேலே ஓடி 1970 நல்ல ஒரு வசூல் ரீதியாக ஒரு பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் கொடுத்த ஒரு மெகா ஹிட் திரைப்படமாக அமைந்தது. இப்பவும் பார்த்தீங்கன்னா முதல் நாள் வசூலும் சூப்பராக கொடுத்துருக்கு. இரண்டாவது நாளும் மூன்றாவது நாளும் நான்காவது நாளும் பார்த்தீங்கன்னா வசூல் ரீதியாக இந்த திரைப்படம் ஒரு சூப்பரான ஒரு வசூலை கொடுத்த ஒரு தரமான ஒரு திரைப்படமாக ஒரு 13-14 லட்சம் கிட்ட இந்த திரைப்படம் அப்ராக்சிமேட்டாக கலெக்ஷன் பண்ணியிருக்குங்க. ஏன்னா மற்ற ஊர்களில் எப்படி கலெக்ஷன் தெரியாது. பொதுவாக ஒவ்வொரு திரையரங்களும் பார்த்தீங்கன்னா 60 பேர், 70 பேர், 80 பேர் ரெகுலராக ஈவினிங் ஷோ என்பது பார்த்தீங்கன்னா ஹவுஸ்ஃபுல் ஆயிடுது. அதனை தொடர்ந்து மதியம் ஷோ, இந்த காலையில் போடுற 11:30 ஷோக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 50 பேர் 40 பேர் குறைஞ்சபட்சம் ராமன் எத்தனை அடி ராமன் திரைப்படத்தை திரையரங்கில் கண்டு மகிழாக. அது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். நம்ம தமிழகத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு 40 தேட்டர்கிட்ட ரிலீஸ் பண்ணியிருந்தாலும் ஷோ வந்து ஒரு ஷோ 2 ஷோ ரெகுலராக போட்டிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் ஒரு கதாபாத்திரத்தில் விவிலியனாக ஒரு கதாபாத்திரத்தில் அந்த சிவாஜி கணேசன் என்ற அந்த வீர சிவாஜி என்கிற அளவுக்கு அந்த தோற்றத்தில் இப்படி தான் இருந்திருப்பாரோ என்று ஒரு சிந்திக்கும் அளவுக்கு நடிகர் திலகத்தோட அந்த பேசும் வசனங்கள் சூப்பராக ஒரு பொறிப்பொறியாக வசனத்தை பேசியிருப்பார். அதனைத் தொடர்ந்து ஜோலார்பேட்டையில் பார்த்தீங்கன்னா மஞ்சள் திரையரங்கில் இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ரெகுலராக 4.5 ஷோ போயிட்டுருக்குங்க. ரெகுலராக 4.5 ஷோ போயிட்டுருக்கு. குடியாத்தம் மகாலட்சுமியில் ரெகுலராக சொல்கிறது தாங்க, ஒரே ஒரு ஷோ தான் ரெகுலராக போயிட்டுருக்கு குடியாத்தத்தில். அங்கே உள்ள சுற்றியுள்ள கிராமப்புற மக்கள் எல்லாருமே இங்கே வந்து கண்டு மகிழறாங்க. இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகம் KR ராஜா அவங்கள திருமணம் பண்ணதுக்காண்டி பணம் தானே முக்கியம், கோடி கோடியாக பணம் கொண்டு வரேன்னு சொல்லி வண்டி இழுத்து இந்த மாதிரி நிறைய வேலைகள்லாம் பார்ப்பார், கொண்டாந்து கொடுப்பாரு. அந்த பணம் பத்தாது, இதை விட பெட்டராக வேணும் அப்படிம்பாரு. உனக்கும் எனக்கும் ஒத்து வராது KR ராஜா சொல்லுவாங்க. இருந்தாலும் இவங்களோட லவ் தொடரும். அந்த அளவுக்கு ஒரு காதலின் மகிமையாக ஒரு பாசமலராக இந்த திரைப்படத்தில் நடிகர் திலகமும் KR ராஜாவும் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க. படமும் வேற லெவலில் ஒரு ஹிட்டு கொடுத்து வசூல் ரீதியாக நல்ல ஒரு வசூலையும் இன்று வசூல் மழை பொழிது கொண்டு இருக்கிறது. அதனால தான் இந்த திரைப்படம் எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு ரிலீஸ் பண்ணாலும் இன்று பட்டி தொட்டியெல்லாம் கலக்கும் அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு வரவேற்பு பெற்ற ஒரு சிறந்த திரைப்படமாக நடிகர் திலகத்தோட திரைப்படம் அமைந்திருக்கு. கட் அவுட் பேனர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பல விதமான கோணத்தில் எல்லா ஊர்களிலையும் வச்சிருக்கிறாங்க. ராஜபாளையம் பாலாஜி திரையரங்கில் ரெகுலராக 2 ஷோ போட்டிருக்கிறாங்க. அங்கே உள்ள சுற்றியுள்ள கிராமப்புற மக்கள் எல்லாருமே மதுரையிலேருந்து அங்கே பக்கத்தில் விழுப்புரம் எங்கே இருந்தாலும் அந்தந்த மக்கள் வந்து அந்தந்த ஊரில் பார்க்கலாம். விழுப்புரத்துலேயும் ஒரு தேட்டரில் ரீலீஸ் பண்ண போகிறாங்க சொல்லியிருக்கிறாங்க.
அதனை தொடர்ந்து கோயம்புத்தூரில் ஒரு 2-3 தேட்டரில் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகும்போது நிறைய அன்பு சகோதரர்கள்லாம் கேட்டிருந்தாங்க. கோயம்புத்தூரில் ரிலீஸ் ஆகுனா நிறைய ரசிகர்கள் பார்ப்பாங்க. ஏன்னா அங்கேருந்து மதுரை, சென்னைக்குலாம் வந்துலாம் பார்க்க முடியாது. சப்போஸ் வரும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தலைவரோட படத்திற்காண்டி நடிகர் திலகத்தோட தேட்டரில் பார்க்கணும், ஒரு மகிமையோட போர்க்கை தரத்தில் இந்த திரைப்படத்தை பார்க்கணும்னு சொல்லி கண்டு மகிழ்ந்த நிறைய ரசிகர்களும் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். அதனைத் தொடர்ந்து பழனி சந்தன கிருஷ்ணா திரையரங்கில் இந்த திரைப்படம் ஒரு ஷோ 2 ஷோ தான் போட்டிருக்கிறாங்க. அதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் விஜய தேட்டரில் இந்த திரைப்படம் பிரம்மாண்டமான ஒரு வரவேற்பு பெற்ற ஒரு சூப்பரான ஒரு படமாக இந்த திரைப்படமும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டு வருகிறது. ஒரு தரமான ஒரு சம்பவமாக மற்ற திரைப்படங்களுக்கு எதிர்பார்ப்பு எந்த அளவுக்கு இருக்குமோ அதை விட பூர்த்தி செய்யும் அளவுக்கு ஒரு ரசிகரோட எதிர்பார்ப்பு இருக்கிறது. ரசிகர்கள் கொண்டாடுறாங்க. தேங்காய் பழம்னு சொல்லி நிறைய பேர் அன்னதானம்லாம் 1-2 திரையரங்கில் போட்டிருக்கிறாங்க. அவங்களோட மகிமை எத்தனை வயசு ஆனாலும் அந்த நடிகர் திலகத்தை தேட்டரில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இன்றும் நம்மளோட தான் இருக்கிறாரு எங்கள் ஐயா அப்படிங்கிற ஒரு நினைவாற்றல் கொண்டு வரும் அளவுக்கு ராமன் எத்தனை அப்படி ராமன் ரீ ரிலீஸில் ரசிகரோட மனதில் நீங்காத இடம் பிடித்த எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் நடிகர் திலகத்தோட பேரும் புகழும் இருக்கும் வரைக்கும் ராமன் எத்தனை ராமனடி. இதுபோல் பல திரைப்படங்கள் டிஜிட்டல் முறையில் ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க நடிகர் திலகத்தோட திரைப்படத்தை. இந்த திரைப்படத்தை நீங்கள் தேட்டரில் ப்ளீஸ் போய் பாருங்கள். அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கும். அப்படி ஒரு அருமையான ஒரு திரைப்படம். பெரியகுளம் வைக்கி தேட்டரில் பார்த்தீங்கன்னா லக்கி தேட்டர்லேயும் இந்த திரைப்படம் ஒரு ஷோ 2 ஷோ ரெகுலராக போட்டிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து கம்பம் தீபாலாவில் வந்து இந்த திரைப்படம் 2 ஷோ போட்டிருக்கிறாங்க. சாயல்குடியில் வசந்தா திரையரங்கிலும் இந்த திரைப்படம் ஒரு ஷோ போட்டிருக்காங்க. பட்டி தொட்டியெல்லாம் ரீ ரிலீஸில் வசூல் ரீதியாக சக்கப்போடு போட்டு கொண்டு இருக்கிறது. நவம்பர் 21லேருந்து 6-7வது நாளாக ஒரு வாரம் கடந்து இந்த திரைப்படம் பிரமாதமான ஒரு வரவேற்பு பெற்ற ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனில் ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக தரவான சம்பவங்களை செய்து கொண்டு வருகிறது. ராமன் எத்தனை ராமனடி வசூல் ரீதியாக சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு 13 லட்சம் கிட்ட கலெக்ட் பண்ணியிருக்கு. மிக அருமையான ஒரு திரைப்படங்க ராமன் எத்தனை ராமனடி. 50 ஆண்டுகளுக்கு பிறகும் ரசிகர்களிடையே நீங்காத இடம் பிடித்து பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷனும் சரி டிஜிட்டல் முறையில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. 4K தரத்தில் அதுவும் இந்த மாதிரி எந்த ஒரு திரைப்படமும் குவாலிட்டி கொடுக்க முடியாது. வெள்ளை கலர் கலந்த ஒரு சூப்பர் திரைப்படம். திரையரங்கில் கண்டு மகிழலாம். 6வது நாள் பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் தான்.